மேஷராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, சிரிக்கிறதுல முத்துச்சிதறல் மாதிரி, கோபதாபங்களை மறைச்சுக்கிட்டு இனிமையான முகத்தை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணுங்கிற போராட்ட குணத்துக்கு சொந்தக்காரங்க. அதை முடிக்கிறதுக்கான அபார சக்தியும் இவங்க கிட்ட இருக்கும். ஊரே ஒரு பக்கம் நின்றுட்டு இவங்களை எதிர்த்து நின்னாலும் சரி, கொஞ்சம் கூட பயமே கிடையாது. போராடி வெற்றி பெறக்கூடியவங்க, வேங்கை மாதிரி வளம் வரக்கூடியவங்க. தன்மானம்தான் இவங்களுக்கு தலையே. யாரையும் சார்ந்து வாழ்ந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மேஷ ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் மேஷ ராசிக்கு மார்ச் எட்டுக்கு பிறகு இதுதாங்க நடக்க போகுது. ஒரு விஷயம் இதுதான் நடக்க போகுது, இல்லை இப்படித்தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுனாவே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும். அதுதாங்க jothidam, புரியுதுங்களா? ஸோ இந்த மார்ச் எட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கை நிலை எப்படி இருக்க போகுது, எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க, அதில் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே நவ கிரகங்களுடைய பெயர்ச்சியிலேயே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்ம ரொம்ப பயப்படுறது வந்து ராகு கேதுவோடைய பெயர்ச்சிங்க. சனி பகவான் நியாயக்காரகன், கர்மக்காரகன், ஏதாவது வந்து அடையாளப்படுத்திடலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் டே என்னடா உங்களுக்கு கேரக்டர், நீங்கள் எங்களுக்கு நல்லது பண்ணுவீங்களா கெட்டது பண்ணுவீங்களான்னு நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களுடைய பெயர்ச்சினால மேஷ ராசி எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்க? ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு நல்லது தான் பண்ண போகிறாங்க. அது எப்படி என்னங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. இல்லைம்மா நீ முன்னாடியே சொன்ன இவங்க ஒரு மாதிரி வேற, நல்லது பண்ண போகிறாங்களா இல்லை கெட்டது பண்ண போகிறாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உங்கள் மனசுக்குள்ள ஒரு குழப்பங்கள் வேணால் இருக்கலாம். ஆனால் இவங்க தொடர்ந்து நல்லது பண்ணுவாங்களா இல்லை நடுவில் ஏதாவது வந்து எனக்கு கஷ்டத்தை கொடுத்துருவாங்களான்னு நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா போன வருஷம் எல்லாம் ரொம்ப பட்டுட்டேன், இந்த வருஷம் எனக்கு வந்து தெம்பில்லை, எனக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, எனக்கு வந்து அமைதியாக வாழ்கிறதுக்கான வழி பிறந்தா போதுன்னு யோசிப்பீங்க. அதுக்கெல்லாம் ஒரு குறையுமே இருக்காதுங்க. இவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டு மேஷ ராசிக்கு நல்ல பலன்களையே கொடுக்க போகிறாங்க. மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் மாறி மாறி இந்தா இதை வச்சுக்கோ, இந்தா அதை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நன்மைகளை மட்டுமே தொடர்ந்து செய்ய போகிறாங்க.
அது என்ன எப்படின்னு பார்க்கலாங்க. மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்துல முதல்ல சொல்லக்கூடிய ராசி மேஷம். நிறைய பேர்கிட்ட ஏமாந்து நிற்கக்கூடிய ராசி. உங்களை பேஸ் பண்ணி தான் ஒரு பழமொழியே இருக்கு, ஆடு யாரை நம்புது, வெற்றவன் தான் நம்புது. கசாப்பு கடைக்காரனை நம்பி தான் போய் தலையை கொடுத்து சீவி சிங்காரிச்சு உங்களை வந்து வெட்டியிருப்பாங்க. சீவி சிங்காரிச்சு கூடவே இருந்து உனக்கு கடைசி வரைக்கும் எல்லாமே பண்றேங்கிற மாதிரி செஞ்சு உங்களுடைய மொத்த உழைப்பையும் சுரண்டி இருப்பாங்க. அதாவது சொல்லுவாங்க இல்ல பெரியவங்க, ஈர துணியை போட்டு கழுத்தை அறுத்துட்டாங்கப்பா, நிறைய நிறைய துரோகத்தை வந்து தாங்கிக்கிட்டு ஆனா இப்பவும் எப்படியாச்சும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடலாங்கிற போராட்டத்தை மட்டுமே உசுரா புடிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா தன்மானத்தை சீண்டி சீண்டி தான் நிறைய இடங்கள்ல மற்றவங்க உங்களை ஜெயிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் என்ன சூடு சொரணையெல்லாம் இல்லாமல் வாழணுமாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பதில் அதை சொல்ல மாட்டேன். அப்படி கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சு வாழ்ந்துக்கோங்க. ஒருத்த வந்து உங்களை வந்து ட்விஸ்ட் பண்ணுறான் அப்படின்னாக்க அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாதுங்க, கொடுக்காதீங்க. அவன் ட்விஸ்ட் பண்ணுறான் அப்படின்னாக்க ஆமாம் அப்படித்தானே சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டே இருங்க. நம்ம அப்படி சொல்றதுனால ஒன்றும் நம்ம குறைஞ்சு போயிடுறது இல்லை. தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுறதுனால நிறைய இடங்கள்ல நம்ம தோத்து போய் நிற்கிறோம். இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்கன்னு சொல்கிறேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ராகு கேது ஃபர்ஸ்ட், இந்த ராகு வந்து உங்களுக்கு என்ன பண்ண போறார்? இவரை பொறுத்த வரைக்கும் உடல் நலன்ல இருந்த குறைகளையும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளையும் இப்போ மாற்றி கொடுக்கிறார். அப்பா நான் வந்து தேவையில்லாத உனக்கு பிரச்சனையை கொடுத்துட்டேன், உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டேன், குடும்பத்துல பிரச்சனை மேல பிரச்சனையை கொடுத்துட்டு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், இனி அதை பண்ண மாட்டேன்ப்பா, நான் நல்லவனா மாறிட்டேன்னு சொல்லி இந்த ராகு பகவான் திரும்பி உட்கார்ந்துட்டாரு. இப்ப எனக்கு உனக்கு உடம்பு சரியில்லையா, அதுக்கான செலவை நான் ஏத்துக்கிறேன், உனக்கு வந்து அந்த டாக்டர் கிட்ட கொண்டு போய் நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க பொறுப்பேற்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இவங்க எங்கெங்கெல்லாம் ஆட்டமாடி உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனையை கொண்டு வந்தாங்களோ அது எல்லாத்தையும் இவங்களே சரி செய்யறாங்க. அடுத்து ராகுவை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன பண்றாருன்னா, சரி செய்யறது மட்டும் இல்லாம விபரீதமான ராஜ யோகங்களை உண்டாக்குறாரு. வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருகும். குடும்பத்துல கும்மி அடிச்சாங்க இல்லையா, தம்பதிகளுக்கு இடையே நடந்து வந்த பிரச்சனைகள், யுத்தமே நடந்திருக்குங்க. சண்டை சச்சரவை, நீ என்ன நான் என்ன, அப்படியெல்லாம் வாழ்க்கையை வெறுத்து போயிருப்பீங்க. சிலரெல்லாம் கோர்ட்டு கேஸ்ல அலைஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். அதெல்லாம் நீங்கி அப்பா நாமளும் அப்படி இருந்தோம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு புரிதலோட வாழ்க்கை நடத்தக்கூடிய அளவுக்கு நல் உறவு தொடரப்போகுதுங்க. அடுத்து குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குறிப்பா இவர் என்ன பண்றாருன்னா இந்த காலகட்டத்துல திடீர் பயணங்களை கொடுக்கிறார். அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும்.
இவர் இன்னொரு விஷயம் உங்களுக்கு பண்ணியிருப்பாரு, வீண் பயத்தை கொடுத்திருப்பாரு, அலைச்சல் அதிகமா கொடுத்திருப்பாரு. இது எல்லாமே இப்ப சரியாகுது, நீ பயப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு அலைச்சல் எல்லாம் இல்லை, நீங்க இங்கேயே உட்காந்து வேலை பாரு, இதுலயே உனக்கு நான் அதிக லாபத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே சாதகமா இருக்க போகுதுங்க. ஒரு விஷயம் மட்டும் கவனமா இருக்கணும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த பத்திரப்பதிவு செய்யறப்ப சொத்து பத்திரத்தை படிக்காம வந்துட்டு கையெழுத்து போடுறது, புதுசா ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறப்ப எல்லாம் வந்துட்டு எதையுமே கவனிக்காம போடுறது, இது எதுவும் இருக்கவே கூடாதுங்க. எதை எடுத்தாலும் சரிங்க, மேஷ ராசி எல்லா விதத்துலையும் கவனமா இருக்கணும். நல்ல நேரம்தான், பட் இருந்தாலும் நல்ல நேரத்தை அது நல்ல நேரமா பயன்படுத்துறதும் நல்லதை கெட்டதா மாத்துறதுக்கும் நம்ம கவனமா இருந்தா மட்டும்தான் சரி செஞ்சுக்க முடியும். அடுத்ததா இவரால உங்களுக்கு இருந்த மன குழப்பங்கள் நீங்குது, உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த தடைகள் மறையுது. இவருடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரிய பதவிகள்ல இருக்கிறவங்களுடைய நட்பை கொடுக்கிறாருங்க. மகன் மகளுடைய திருமணத்தை சிறப்பா நடத்தி வைக்கிறார். சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கவங்களுக்கு அதிகமான லாபம் வரும். இதே கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்க புதிய முதலீடுகளை செய்வீங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு அதீத லாபத்தை கொடுக்கும். இதே பங்குதாரர்களுக்கும் உங்களுக்கும் அப்பப்ப சண்டை சச்சரவுன்னு வந்திருக்கும். அட இந்த தொழிலே வேணாம்ப்பா, விட்டுட்டு போயிடலாம் அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அந்த உறவு அப்படிங்கிறது சுமூகமா இருக்கும். இறுதியில உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. நீ சொல்றது கரெக்டு தான், நான் தெரியாம பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க ஒரு மாறுபட்ட அணுகுமுறையினால உங்களுடைய உயர் அதிகாரிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அவங்கள வந்துட்டு உங்களுடைய செயல்பாடுகள் கவர்ந்திழுக்கும். அதன் காரணமா பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அந்த கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல புகழ் அடைவீங்க, வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. இவரை தொடர்ந்து கேது பகவான் என்ன பண்றார் தெரியுங்களா? இதுவரைக்கும் இவர் கொடுத்த கஷ்டத்தை எல்லாம் அடுத்தடுத்து மாத்துறார். எந்த வேலையும் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தண்டு தந்துட்டு இருந்தாரோ இப்போ நீங்க எடுக்கிற வேலை எல்லாமே எளிமையா முடிச்சு கொடுக்குறார். குறிப்பா இது மட்டும் நான் பண்ண மாட்டேன், அடுக்கடுக்கா விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறாருங்க. அப்படின்னா இவர் நான் வந்து நீ ஒரு அடுக்கு கொடுத்தா நான் ரெண்டு அடுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கா ராஜயோகம் எவ்வளவு நல்லா இருக்கு கேட்கறதுக்கே. இவருடைய அந்த ராஜயோக பலன்கள் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா விநாயகருடைய வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. இன்னும் அதிகமான நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். வேதங்களை படிக்கிறது, அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்துறது இன்னும் சிறப்பான பலன்களை தரும், அதிகப்படுத்தும். தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறத நீங்க ஒதுக்கி வைக்கணும். மேலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த கேதுவோட சஞ்சாரம் அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான விஷயங்கள் அப்படின்னாக்கா ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும். மகன் மகள்களுக்கு அயல் நாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். புதுசா வேலை கிடைக்கும். வேற்று மதம் சேர்ந்தவங்க, வேற்று மொழி பேசுறவங்களால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. கூடாத பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு ஒதுங்கி போகுங்க. குறிப்பா இந்த கேது வந்துட்டு எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டீங்களோ அது எல்லாத்தையும் வந்து திரும்ப கொடுக்கிறார். இழந்ததை திரும்ப கொடுக்கிறார். கவலைகளை மறைய செய்கிறார். மேலும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். படபடப்பா இருந்திருப்பீங்க, வீணா டென்ஷன் இருந்திருக்கும், ஒரு தாழ்வு மனப்பான்மை, சோர்வு, சலிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களை ரொம்ப வந்து டவுன் பண்ணி இருக்கும். பட் இப்போ அது எல்லாமே உங்களை விட்டு போக போகுது. தைரியமா தன்னம்பிக்கையா எதையும் ஒரு கை பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய துணிச்சல் அதிகமாகும். அடுத்ததா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ல சொத்து சம்பந்தமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, அது உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்குங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். இந்த கேதுவினால பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்னு பார்த்தோம்னாக்க மன உளைச்சல்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தை படாத பாடுபடுத்தி எடுத்திருப்பார் இந்த கேது பகவான். கர்ப்ப சிதைவு ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும், உடல் கோளாறு இருந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் இனி இருக்கவே இருக்காதுங்க. உடல் ஆரோக்கியம் சீராகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் கூடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்களா, மேல் அதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்து வந்த தொல்லைகள் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் விளையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு போராட்டங்கள் நீங்கும். கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றுவீங்க. கூட்டு தொழில பங்குதாரர்கள் கிட்ட உங்க உங்களுக்கு இருந்து வந்த கசப்பான அனுபவம் வந்துட்டு மறையும். கூட்டு தொழில் வந்துட்டு சிறப்பான லாபத்தை கொடுக்கும். அடுத்து உத்தியோக பணிகளில் இருப்பவர்களுக்கு உங்களை வந்து வெறுத்து போன மேலதிகாரிங்க இனிய வழியை வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. தப்பு தான், உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேன், நீ நல்லா வேலை செய்யற, உனக்கு பதவி உயர்வு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. உங்களுடைய கடின உழைப்புக்காக பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் இப்போ கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ராகுவும் கேதுவும் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஒதுங்கி இருந்த வாழ்க்கை, ஒடுங்கி போன வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வரதோட திடீர் யோகம், வசதி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்குறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாறி மாறி நல்லதை செய்கிறாங்க. இவங்க நல்லது செய்யறது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இல்லாட்டி கூட அதையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. எந்த அளவுக்கு யோகமான காலம் அப்படிங்கிறத நீங்க இப்போ உணர்ந்திருப்பீங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ராகு கேதுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பெயர்ச்சியாக இருக்க போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வேலூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகிலுள்ள ஆம்பூர் அப்படிங்கிற ஊர்ல அருள் பாலிக்கக்கூடிய அபயவள்ளி சமேத ஸ்ரீ நாகரத்ன சுவாமி இவருடைய வழிபாடு உங்களுக்கு தொடர்ந்து அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதோடு சேர்த்து பரிகாரம்னு பார்த்தோம்னா கட்டிட தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யறதுனால வெற்றிகள் தொடரும். ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுத்தா கூட சரிங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ ராகு கேது பாம்பு கிரகங்கள், நிழல் கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடியவங்க. இவங்க ரெண்டு பேருமே மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தர போறாங்க. ஸோ இதனோட சேர்த்து இந்த ராகு கேதுடைய பலன்கள் இப்படியே நீங்க வருஷம் முழுக்க அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலும் ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால தொடர்ந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அனுபவிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் ஆக மொத்தத்தில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மேஷராசி இன்பமான வாழ்க்கை, ஈடு இணை இல்லாத செல்வம், உயர்ந்த பதவி, உயர்வான வாழ்க்கை நிலை அமைய போகுது. நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.